ஓ லட்சுமி தேவி, Sharad Purnima அன்று யார் தங்கள் வீட்டு கூரையில் இனிப்பு கீரை வைத்தாலும், அந்த கீரை அமிர்தத்தால் பொழிந்து, உங்கள் இந்த வீடியோவை உண்மையிலேயே விரும்பும் எந்த பக்தரின் வறுமையையும் போக்கவும். தயவு செய்து லைக் செய்யுங்கள். Sharad Purnima அக்டோபர் 6 2025 அன்று. நாரத புராணத்தின்படி, இந்த நாளில் லட்சுமி தேவி இரவில் வர் மற்றும் அபய முத்திரைகளை கையில் ஏந்தி சுற்றித் திரிகிறார். கவனமாக கேளுங்கள். இந்த நாளில் விழித்திருப்பதும் அவசியம். இந்த நாளில் ஒருவர் தூங்கக்கூடாது என்று மத நூல்கள் கூறுகின்றன. ஏனெனில் வர் மற்றும் அபய முத்திரைகளை கைகளில் ஏந்தி சுற்றித் திரியும் லட்சுமி தேவி, விழித்திருப்பவர்களின் வீடுகளுக்கு செல்வத்தையும் ஆசீர்வாதத்தையும் வழங்குகிறாள். எனவே கவனமாக கேளுங்கள். மாலையில் சந்திரன் உதிக்கும் போது, உங்கள் வீட்டில் வெள்ளி, தங்கம் அல்லது களிமண்ணால் செய்யப்பட்ட விளக்குகளை ஏற்றி வைக்கவும். Sharad Purnima அன்று பலர் தங்கள் கூரைகளில் கீரை வைப்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். இந்த நாளில் வானத்திலிருந்து அமிர்த மழை பெய்யும் என்று கூறப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில், இந்த இரவில் நிலவொளியில் வைக்கப்படும் கீரையை சாப்பிடுபவர்கள் எந்த வகையான நோயிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறார்கள். மேலும் கலியுகத்தில் நோய்கள் மிகவும் பொதுவானதாகிவிட்டன. பாருங்கள், ஆரோக்கியத்தை விட பெரிய செல்வம் எதுவும் இல்லை. ஆரோக்கியம் என்பது ஒரு நபரின் மிகப்பெரிய செல்வம். பல புராணக் கதைகளில் Sharad Purnima அன்று கீர் சாப்பிடுவது பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். Sharad Purnima அன்று நிலவொளியில் வைக்கப்படும் கீரை சாப்பிடுபவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் நோயிலிருந்து விடுபடுவார்கள் என்று நம்பப்படுகிறது. அத்தகைய நபர் விரைவாக வயதாக மாட்டார். நீங்கள் நீண்டகால நோயை தவிர்க்க விரும்பினால் அல்லது நோய்வாய்ப்பட்ட ஒருவருக்கு இந்த கீரையை ஊட்டினால், அவர்களின் உடல்நலம் விரைவில் மேம்படும். வாருங்கள், இன்று Sharad Purnima தொடர்பான கதையையும், நம் வீடுகளில் செழிப்பை அதிகரிக்க, அதாவது லட்சுமியை அடைய, Sharad Purnima அன்று என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவில் அனைத்து விவரங்களையும் வழங்குகிறேன். ஆம், அனைத்து பார்வையாளர்களும் எங்கள் சேனல் வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும், இந்த வீடியோவை உங்கள் நன்மைக்காக கவனமாக பார்க்கவும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய வீடியோவை நீங்கள் தவறவிட்டால், சரத் பூர்ணிமாவின் நன்மைகள் பற்றி உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இந்த நாளில் சந்திரன் 16 காலங்களால் நிறைந்துள்ளது. எனவே இந்த நாளில் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு பரிகாரமும் விரைவான பலனை தரும். எனவே கதையை கவனமாக கேளுங்கள். பகவான் கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் பிறந்தபோது, லட்சுமி தேவி ராதையாக அவதரித்தார். மேலும் பகவான் கிருஷ்ணருக்கும் ராதைக்கும் இடையிலான அற்புதமான ராசலீலாவின் தொடக்கம் சரத் பூர்ணிமாவில் நடந்ததாக நம்பப்படுகிறது. Sharad Purnima இரவில் பகவான் கிருஷ்ணர் மகாரங்களை நிகழ்த்தினார் என்றும் நம்பப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் தனது புல்லாங்குழல் வாசிப்பதன் மூலம் கோபியர்களை அழைத்து அவர்களுக்கு தெய்வீக அமிர்தத்தை குடிக்கக் கொடுத்தார். நேற்றைய வீடியோவை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த நாளில் பகவான் கிருஷ்ணர் ஒரு மகாரங்களை நிகழ்த்தினார். சந்திரன் கூட கிருஷ்ணர் மற்றும் கோபியர்களின் நடனத்தால் மயங்கி, இந்த இரவு பல நாட்கள் விடியவில்லை. இது சரத் பூர்ணிமாவின் இரவு. இது துவாபர யுகத்தில் நீண்ட நேரம் நீடித்தது. எனவே சரத் பூர்ணிமாவில் இரவில் நீராடி சந்திரனை தர்மத்துடன் வழிபடுபவர்களுக்கு, அவர்களின் வாழ்க்கையில் உள்ள பல வகையான தடைகள் நீங்கும்.
Sharad Purnima அன்று சந்திரன் 16 கட்டங்களுடன் பூமியை நெருங்குகிறது. உதாரணமாக சந்திரனின் 16 கட்டங்கள் இப்படித்தான். அமிர்த மந்த பூர்ண ஷாசன் துருசந்திரிகா ஜியோத்ஸ்ன கிராந்தி புஷ்டி த்ரிஷி பூர்ண மிருத் பிரீதி புஷ்ப ஜியோத்ஸ்ன மற்றும் ஸ்ரீ ஸ்ரீ என்பது செல்வத்தை குறிக்கிறது. இதற்கு பிறகு அங்கத அங்கத என்பது நிலைத்தன்மையை குறிக்கிறது. எனவே இது சந்திரனின் 16 கட்டங்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் ஒரு சிறப்புக் கதையில் Sharad Purnima சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற தகவல் சிவ பக்தர்களுக்கு கிடைக்கிறது. Sharad Purnima அன்று இந்த நாளில் சரத் பூர்ணிமாவில் பகவான் சங்கர் பிறந்தார். அதாவது சரத் பூர்ணிமாவில் சிவபெருமான் தோன்றினார். சிவபெருமானின் முதல் மகனான கார்த்திக் சரத் பூர்ணிமாவில் பிறந்தார் என்றும் கூறப்படுகிறது. ஆம், கார்த்திக்கும் சரத் பூர்ணிமாவில் பிறந்தார். எனவே இந்த நாளிலிருந்து கார்த்திக் ஸ்நானம் எடுப்பதன் முக்கியத்துவம். இது குறித்த உங்கள் கருத்தை கருத்துகள் பிரிவில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நேற்று இலங்கையின் மன்னன் ராவணன் Sharad Purnima இரவில் தனது தொப்புளில் ஒரு கண்ணாடியை பிடித்து சந்திரனின் கதிர்களை உறிஞ்சிக் கொள்வதாக நான் உங்களிடம் சொன்னேன். இந்த செயல்முறை அவரை புத்துணர்ச்சியடையச் செய்தது. அதாவது முதுமை அவரை ஒருபோதும் தொந்தரவு செய்யவில்லை. Sharad Purnima அன்று குறைந்தபட்சம் இரவு 10 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை குறைந்தபட்ச ஆடைகளை அணிந்து கொண்டு நடக்க வேண்டும். இது ஆற்றலை பெற உதவுகிறது. புராண நம்பிக்கையின்படி லட்சுமி தேவியும் சரத் பூர்ணிமாவில் இறங்கினார். இந்த நாளில் அமிர்தம் கடலிலிருந்து எடுக்கப்பட்டது. Sharad Purnima அன்று லட்சுமி தேவி ஆந்தையின் மீது ஒவ்வொருவரின் வீட்டு வாசலுக்கும் செல்கிறாள். எனவே இந்த நாளில் உங்கள் வீட்டின் கதவுகளையோ பிரதான கதவுகளையோ அல்லது பிரதான நுழைவாயிலின் கதவுகளையோ ஒருபோதும் மூடக்கூடாது. அவை திறந்தே வைக்கப்பட வேண்டும். Sharad Purnima நாளில் கவனமாக கேளுங்கள். இந்த வருடம் சரத் பூர்ணிமாவில் 3 யோகங்கள் உருவாகின்றன. துருவ யோகம் உருவாகிறது. இதனுடன் உத்தர, பத்ரா மற்றும் ரேவதி நட்சத்திரங்களும் உருவாகின்றன. எனவே மிகவும் அரிதான 3 யோகங்கள் உருவாகின்றன. இந்த தற்செயல் நிகழ்வுகள் உருவாகின்றன. எனவே நீங்கள் சரத் பூர்ணிமாவில் ஏதேனும் பரிகாரத்தை முயற்சித்தால், எந்த சூனியத்தையும் முயற்சித்தால், அது உடனடி பலனை தரும். அது வறுமையைப் போக்கவோ அல்லது வறுமையை போக்கவோ. சரத் பூர்ணிமாவில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை இந்த வீடியோவில் ஆராய்வோம். வீடியோவை தொடர்வதற்கு முன் அனைத்து பார்வையாளர்களையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஏற்கனவே கருத்துப் பிரிவில் ஜெய் மாதா லட்சுமி என்று எழுதவில்லை என்றால் தயவுசெய்து அவ்வாறு செய்யுங்கள். ஏனென்றால் இந்த நாளில் விஷ்ணு என்று பொருள்படும் லட்சுமி தேவி கடலைக் கலக்கும் போது பிறந்தார். மேலும் லட்சுமி தேவியின் சிறப்பு ஆசீர்வாதங்களை பெற விரும்புவோர் இந்த நாளில் இந்த பரிகாரங்களை நிச்சயமாக முயற்சிக்கவும். இவை உங்கள் துரதிர்ஷ்டத்தை திறக்கும். அவை உங்கள் மூடிய விதியின் பூட்டுகளை திறக்கும். உங்கள் துரதிர்ஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது நல்ல அதிர்ஷ்டமாக மாற்றப்படும். நான் 7 அல்லது 8 பரிகாரங்களை பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை பயன்படுத்துங்கள். ஒரு தந்திரம் என்பது குறுகிய காலத்தில் குறிப்பிடத்தக்க நன்மைகளைத் தரும் எளிய, எளிதான செயலை குறிக்கிறது.
பலர் தந்திரங்களை தவறாக பார்க்கிறார்கள். ஒரு தந்திரம் என்பது குறுகிய காலத்தில் நேர்மறையான பலன்களை தரும் ஒன்று. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சந்திர உதயத்திற்குப் பிறகு கங்கை நீரை நிலவொளியில் வைக்கவும். கவனமாக கேளுங்கள். உங்கள் வீட்டின் வாஸ்துவை வலுப்படுத்தவும், உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை அகற்றவும் விரும்பினால், சந்திர உதயத்திற்குப் பிறகு 10 முதல் 15 நிமிடங்கள் கங்கை நீரை நிலவொளியில் இருக்க விடுங்கள். அதே நேரத்தில் இரவில் வீடு முழுவதும் கங்கை நீரை தெளிக்கவும். இந்த சடங்கு வீட்டை முழுமையாக சுத்திகரிக்கிறது என்று நம்பப்படுகிறது. மேலும் லட்சுமி தானாகவே சுத்திகரிக்கப்பட்ட வீட்டிற்குள் வருகிறாள். இந்த நாளில் இதுபோன்ற சடங்குகள் செய்யப்பட்டால், லட்சுமி தேவி எந்த சக்தியும் இல்லாமல் தானாகவே வீட்டிற்குள் வருகிறாள். இரவு 11 மணி முதல் அதிகாலை நள்ளிரவு 1 மணி வரை, நீங்கள் நிலவொளி இரவில் வடக்கு நோக்கி திறந்த வானத்தின் கீழ் அமர்ந்து, லட்சுமி தேவியின் மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். ஓம் ஸ்ரீ நமஹ போன்ற லட்சுமி தேவி இந்த விதை மந்திரத்தை நீங்கள் ஜபித்தால், உங்கள் வாழ்நாள் முழுவதும் பணப்பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள் என்று நாங்கள் கூற விரும்புகிறோம். ஏனென்றால் இந்த நாளில் லட்சுமி தேவி ஆந்தையின் மீது சவாரி செய்து பூமியில் சுற்றித் திரிந்து, எந்த பக்தன் விழித்திருக்கிறான் என்பதை காண்கிறாள். இந்த நாளில் நீங்கள் விழித்திருந்தால், லட்சுமி தேவி உடனடியாக உங்கள் வீட்டிற்குள் நுழைந்து உங்கள் வாழ்க்கையில் நுழைவாள். Sharad Purnima இரவில் யாராவது நீண்ட நேரம், அதாவது இமைக்காமல் கூட சந்திரனை பார்த்தால், அத்தகைய நபரின் பார்வை ஒரு கழுகின் பார்வையாக அதிகரிக்கிறது என்று நம்பப்படுகிறது. ஒளியில் சிக்கல் உள்ளவர்கள், அதாவது தொலைதூர பொருட்களை பார்க்க முடியாது, அல்லது குருஜி என் கண்கள் பலவீனமாக உள்ளன என்று கூறும் பலர் உள்ளனர். இந்த பரிகாரத்தைச் செய்வதன் மூலம் இந்த நாள் 16 கலைகளால் நிறைந்து வருகிறது. சந்திரன் உங்கள் பிரகாசத்தையும் அதிகரிக்கிறது. Sharad Purnima முதல் கார்த்திக் பூர்ணிமா வரை ஒவ்வொரு மாலையும் துளசி செடியின் கீழ் அல்லது திறந்த வானத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைப்பது துன்பத்தையும் வறுமையையும் நீக்கும். இது நமது புராணங்களில் எழுதப்பட்டுள்ளது. Sharad Purnima அன்று நீங்கள் குறிப்பாக லட்சுமி தேவியை வணங்க வேண்டும். Sharad Purnima அன்று லட்சுமி தேவியை குறிப்பாக வழிபட்டு, மகாலட்சுமியை ஈர்க்கும் பொருட்களை, அதாவது கோமாளிகள், கோமதி சக்கரங்கள், தாமரை மணிகள், ஒரு ஜோடி கைகள், நரி கொம்புகள் அல்லது லட்சுமி தேவியை ஈர்க்கும் என்று கூறப்படும் எத்தனையோ தாந்திரீக பொருட்களை வைத்திருப்பவர்கள் இதை அடைய முடியும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் இந்த தாந்திரீக பொருட்களை வணங்கிய பிறகு, திறந்த வானத்தின் கீழ் விட்டுவிட்டால், அவை விழித்தெழுந்து லட்சுமியைப் போலவே இருக்கும். அவை உங்கள் வீட்டில் விழித்திருக்கும் வரை உங்களுக்கு ஒருபோதும் செல்வக்குறைவு ஏற்படாது. இவை லட்சுமியைப் போலவே விளைவை காட்டுகின்றன. ஏனெனில் இந்த நாளில் அசையும் மற்றும் அசையாத ஒவ்வொரு பொருளிலும் லட்சுமி தேவி வசிக்கிறார். இந்த நாளில் லட்சுமி தேவி தோன்றினார். அதனால்தான் லட்சுமி தேவி ஒவ்வொரு பொருளிலும் வசிப்பதாக நம்பப்படுகிறது. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற குறைந்தபட்சம் Sharad Purnima அன்று லட்சுமி தேவிக்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்கள் லட்சுமி தேவியை மகிழ்விக்க விரும்பினால், அவள் விரைவில் மகிழ்ச்சியடைய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், இந்த நாளில் லட்சுமி தேவியை மகிழ்விக்க நீங்கள் ரோஜா பூக்களை சேகரிக்க வேண்டும். ஆம், நள்ளிரவு நண்பகல் 12 மணி மணிக்குப் பிறகு, லட்சுமி தேவியின் சிலை அல்லது புகைப்படத்தின் முன் குறைந்தது 8 சிவப்பு நிற ரோஜா பூக்களை நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும்.
இந்த பரிகாரம் மிகப்பெரிய விருப்பங்களைக் கூட நிறைவேற்றுகிறது. தாமரை மலர்களை விட ரோஜாக்களால் லட்சுமி தேவி மிகவும் மகிழ்ச்சியடைகிறாள். இந்த நாளில் ரோஜா வாசனை திரவியம் தெளிக்கப்பட்ட வீட்டில், அல்லது 8 சிவப்பு ரோஜாக்களை ரோஜா வாசனை திரவியம் தெளித்த பிறகு லட்சுமி தேவிக்கு அர்ப்பணித்தால், லட்சுமி தேவி அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றி, அனைத்து வகையான செழிப்பையும், அதாவது செல்வத்தையும் அருளுகிறாள். சரத் பூர்ணிமாவின் இரவில், நீங்கள் செல்வத்தின் தெய்வமான லட்சுமி தேவியை முழுமையாக வணங்க வேண்டும். மேலும் உங்கள் வீட்டின் கதவுகள் ஒருபோதும் மூடப்படாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். இந்த நாளில் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்குள் நுழைகிறார். மேலும் நீங்கள் நான்கு முகம் கொண்ட விளக்கை ஏற்ற வேண்டும். சரத் பூர்ணிமாவில் ஏற்றப்படும் நான்கு முகம் கொண்ட விளக்கு இரவில் ஏற்றப்படுகிறது. மேலும் இரவு முழுவதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. சரத் பூர்ணிமாவில் இந்த நடைமுறையை பின்பற்றுவது செல்வம், செழிப்பு மற்றும் செழிப்பை தருகிறது. இந்து மதத்தில் லட்சுமி தேவி எப்போதும் தூய்மையுடன் தொடர்புடையவர். சுத்தமாக இருக்கும் வீடு தானாகவே மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் செல்வத்தால் பொழிகிறது என்று நம்பப்படுகிறது. வீடு சுத்தம் செய்யப்படுவதை லட்சுமி தானாகவே உறுதி செய்கிறது. நீங்கள் முதன்மையாக ஒரு துடைப்பத்தை பயன்படுத்துகிறீர்கள். லட்சுமி தேவி துடைப்பத்திற்குள் வசிப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் துடைப்பத்தின் வடிவம் லட்சுமி தேவியின் அவதாரமாக கருதப்படுகிறது. எனவே நீங்கள் ஒரு துடைப்பத்தை அவமதித்தால், உங்கள் கால்களால் அதன் மீது இரத்தத்தை பூசினால், உங்கள் வீட்டில் வறுமை இறங்கும். குறிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் நமது மத நூல்கள், Sharad Purnima அன்று யாராவது ஒரு துடைப்பத்தை வாங்கி தங்கள் வீட்டிற்குள் கொண்டு வந்து லட்சுமி இருக்கும் அதே இடத்தில் வைத்து, அதை லட்சுமியாக வணங்கினால், அத்தகைய துடைப்பம் வீட்டிலிருந்து வறுமை போன்ற அனைத்து எதிர்மறைகளையும் துடைக்கும். நீங்கள் வீட்டிற்குள் நுழைந்துவிட்டீர்கள். உங்கள் துக்கங்களும் வறுமையும் வீட்டில் உள்ளன. அது அவற்றை விரட்ட வேலை செய்கிறது. ஒரு துடைப்பம் குப்பைகளை துடைப்பது போல, அது நமது வறுமை, நமது துக்கங்கள் மற்றும் நமது துன்பங்களையும் துடைக்கிறது. இந்த நாளில் நீங்கள் ஒரு துடைப்பத்தை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று நான் அனைத்து பார்வையாளர்களுக்கும் சொல்ல விரும்புகிறேன். Sharad Purnima அன்று யாராவது துடைப்பம் வாங்கினால், அது எப்போதும் ஒரு ஜோடியாக இருக்க வேண்டும். ஒரு ஜோடியாக ஒரு துடைப்பத்தை வாங்கி, அதை உங்கள் வீட்டின் வடக்கு திசையில் வைக்கத் தொடங்குங்கள். வடக்கு திசை என்பது கடவுள்களின் திசை என்றும் லட்சுமி தேவியின் திசை என்றும் நம்பப்படுகிறது. வடக்கு திசை என்பது செல்வத்தின் ஓட்டத்தின் திசை, அதாவது செல்வத்தின் திசை என்றும் நம்பப்படுகிறது. இருப்பினும், நீங்கள் துடைப்பத்தை தெற்கு திசையில் வைத்திருந்தால், குறிப்பாக கவனமாக இருங்கள். நீங்கள் எப்போதும் பணத்தை இழக்கிறீர்கள். அதாவது பணம் வீட்டை விட்டு ஓடத் தொடங்குகிறது. எனவே இந்த நாளில் ஒரு துடைப்பத்தை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வாருங்கள். நீங்கள் துடைப்பம் வாங்க விரும்பவில்லை என்றால், இரவு முழுவதும் உங்கள் வீட்டில் நான்கு முகம் கொண்ட விளக்கை எரிய வைத்து கதவை திறந்து வைத்திருங்கள். ஏனென்றால் இந்த நாளில் லட்சுமி தேவி ஒவ்வொருவரின் கதவையும் பார்வையிடுகிறார்.
திறந்திருக்கும் எந்த வீட்டிற்கும் அவள் கேட்காமல் நுழைகிறாள். நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவையும் அனுப்புவேன். அதில் தாவரவியல் பற்றி நான் உங்களுக்கு சொல்வேன். அதாவது Sharad Purnima நாளில் எந்த மரம் அல்லது தாவரத்தின் வேரை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் இந்த நாளில் அனைத்து வகையான மரங்களும் தாவரங்களும் விழித்திருக்கும் நிலையில் உள்ளன. அவை உங்கள் வறுமை, துக்கம், துன்பம் மற்றும் பிரச்சனைகளையும் நீக்கி, அனைத்து வகையான வெற்றிகளையும் வழங்குகின்றன. எனவே இன்றைய தகவலை இங்கே முடிக்கிறேன். இந்த தகவலை உங்களிடம் வைத்திருக்காதீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒரு பகிர்வு ஒருவரின் உயிரை அழிவிலிருந்து காப்பாற்றும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.